எந்த காதுமே கேட்டிருக்காத, எந்த உள்ளமுமே கற்பனை பண்ணியிருக்காத இன்பங்கள் எல்லாம் அந்த சுவர்க்கத்திலே இருக்கிறது. அங்கே சில பெயர்கள் குர்ஆனிலே குறிப்பிடப்படுகின்றன. ஆனால் பெயர்கள் தான் இந்த உலகத்தில் உள்ள பெயர்கள், இன்பங்களோ வித்தியாசமானவை. அந்த சுவர்க்கத்தை பற்றி அல் குர்ஆனும் ஹதீஸும் சொல்லக்கூடிய செய்திகளை சஹாபாக்கள் ஈமான் கொண்டார்கள், நம்பினார்கள், அது உண்மை என்று நம்பினார்கள். அந்த சுவர்க்கத்து பெண்களை பற்றி ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்ன செய்திகளை சஹாபாக்கள் 100% நம்பினார்கள். அந்த பெண்களை பற்றி ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லும் போது, சுவர்க்கத்திலே உள்ள ஒரு பெண் இந்த உலகத்தை எட்டி பார்த்தால் உலகம் பிரகாசிக்கும் என்றார்கள். சுவர்க்கத்தில் உள்ள ஒரு பெண் இந்த உலகத்தை எட்டி பார்த்தால் உலகம் பிரகாசிக்கும். அந்த பெண் அணிந்திருக்கிற முந்தானை இந்த உலகம் உலகத்தில் உள்ள அனைத்தையும் விட சிறந்தது என்று சொன்னார்கள். இப்படியான பெண்கள் கன்னியர்களாக இருப்பார்கள். அவர்களை மனிதர்களோ ஜின்களோ ஏற்கனவே தீண்டி இருக்க மாட்டார்கள். அவர்களுடைய அழகை பற்றி சொல்லும் போது அவர்கள் எந்த அளவுக்கு அழகானவர்கள் என்றால், அவர்களுடைய கைகளை பார்த்தால் கைகளுக்குள் உள்ளே உள்ள எலும்புகளும் எலும்புக்குள்ளே உள்ள மச்சையும் வெளியே தெரியக்கூடிய அளவுக்கு கவர்ச்சியாக அவர்கள் இருப்பார்கள் என்று அல் குர்ஆனும் ஹதீஸும் அவர்களை பற்றி சொல்கிறது. இதை சஹாபாக்கள் நம்பினார்கள். சுவர்க்கத்து வாழ்க்கையை பற்றி சொல்லும் போது சுவர்க்கத்திலே எல்லோரும் சுகமாக இருப்பார்கள், சகோதரர்களாக இருப்பார்கள். இந்த உலகத்திலே வாழும் போது மனிதனை பொறுத்தவரையில் மிக பலவீனமானவனாக இருந்து கொண்டு பொறாமைப்படுவது, அநியாயம் செய்வது, காழ்ப்புணர்வு கொள்வது, இப்படியான நோய்களோடு இருக்கிறான். ஒரே Jamath தில் இருப்பான், ஒரே கூட்டத்தோடு வாழ்வான், பொறாமைக்காரனாக இருப்பான். நல்ல நண்பர் வட்டமாக இருப்பார்கள், பொறாமை இருக்கும். ஆனால் சுவர்க்கத்தை பொறுத்தவரையில் அங்கு பொறாமை என்பதே கிடையாது. பொறாமை எதுவுமே இல்லாமல் அனைவரும் நல்ல சகோதரத்துவத்தோடும் நட்போடும் அவர்கள் இருப்பார்கள் என்று அல்லாஹு தஆலா அல் குர்ஆனிலும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் குறிப்பிடுவதை பார்க்கிறோம். அதே போன்று சுவர்க்கத்தில் நுழைகிற எல்லோருமே இளைஞர்களாகத்தான் சுவர்க்கத்திற்குள் நுழைவார்கள். ஒரே வயதை உடையவர்களாக இருப்பார்கள், இளைஞர்களாக இருப்பார்கள். சுவர்க்கத்திலே மௌத் என்பது கிடையாது. இந்த சுவர்க்கத்தில் நுழைகிறவர்கள் அனுபவிக்க வேண்டும், அதற்காகத்தான் சுவர்க்கம். அனுபவிப்பதற்கு அந்த மனிதனுக்கு அல்லாஹு தஆலா 100 பேருடைய பலத்தை கொடுக்கிறான். ஒரு மனிதனுக்கு 100 பேருடைய பலத்தை கொடுக்கிறான். ரசூலுல்லாஹி அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறார்கள், உண்பதில், குடிப்பதில், உடலுறவு கொள்வதில் எல்லாவற்றிலும் 100 பேருடைய பலம் அந்த மனிதனுக்கு கொடுக்கப்படுகிறது. சுவர்க்கத்தில் அவன் அனுபவிக்கிறான்.
அவனுக்கு பல மனைவிகளை மனைவியாக ஆக்கிக் கொள்வதை சுவர்க்கத்தில் அல்லாஹு தஆலா அனுமதித்திருக்கிறான். இந்த சுவர்க்கத்திலே அவர்கள் ஓரிடத்திலே இருக்க வேண்டிய அவசியம் கிடையாது. அனுபவிப்பதற்கு தேவையான அத்தனை இன்பங்களும் சுவர்க்கத்திலே இருக்கின்றன. ஆற்றோரங்கள் இருக்கின்றன. சுவர்க்கத்திலே கௌசர் என்கிற ஒரு விசேடமான ஆறு உண்டு. அந்த ஆற்றை பற்றி ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லும் போது, அந்த ஆற்று நீர் பாலை விட வெண்மையானது, தேனை விட மதுரமானது. அதனுடைய கீழே இருக்கிற கற்களை பார்த்தால் முத்துக்களாகவும் மரகதங்களாகவும் இருக்கும். அதனுடைய ஓரத்தில் உள்ள மணல்கள் கஸ்தூரிகளாக இருக்கும். அந்த ஆற்றுக்கு பக்கத்திலே மரங்கள் நிற்கும். அந்த மரங்கள் எப்படி இருக்கும் என்றால் ஒரு அடியை கொண்டதாக இருக்கும். அதனுடைய கிளை பரந்ததாக இருக்கும். ஒரே அடி, ஆனால் கிளையை பார்த்தால் ஒரு வருடம் நடக்கக்கூடிய அளவு தூரத்தில் கிளைகள் படர்ந்து கிடக்கும். கீழே பெஞ்சுகள் கிடக்கும். அந்த பெஞ்சுகளிலே சுவர்க்கவாசிகள் தங்களுடைய மனைவிமாரோடு போய் உட்கார்ந்து அந்த சுவர்க்கத்து இன்பங்களை அனுபவித்துக் கொண்டிருப்பார்கள். சுவர்க்கத்திலே சின்ன குழந்தைகள் முத்துக்கள் போன்று மரகதங்கள் போன்று அங்குமிங்கும் ஓடி வந்து கொண்டிருப்பார்கள் என்று ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த காட்சியை நமக்கு சொல்கிறார்கள். சுவர்க்க மனிதனுக்கு இயல்பாக மாளிகைகள், வீடுகள், சொத்துக்கள் என்றால் ஆசை. அவனுடைய கட்டடங்களை எவ்வளவு அழகாக வைத்திருக்கிறானோ அந்த அளவுக்கு அவன் மகிழ்ச்சி அடைகிறான். தன்னுடைய வீட்டிலே இருக்கிற வீட்டு கட்டிட அமைப்பு இப்படியானது, அதிலே உள்ள தளவாடங்கள் இப்படியானவை என்று அவன் பார்க்கும்போது அவனை அவனை அறியாமல் மகிழ்ச்சி அடைகிறான். சுவர்க்கத்திலே அல்லாஹு தஆலா சொல்கிறான், ரசூலுல்லாஹி அலைஹி வஸல்லம் அவர்கள் குறிப்பிடுகிறார்கள், அந்த சுவர்க்கம் என்கிற அந்த பூங்காவிலே இவர்களுக்கு மாளிகைகள் கட்டப்படும். அந்த மாளிகைகள் எப்படி இருக்கும் என்றால், அந்த மாளிகையின் ஒரு கல் தங்கக்கல்லாகவும் அடுத்த கல் வெள்ளிக்கல்லாகவும் மாறி மாறி, ஒரு கல் தங்கக்கல், அடுத்த கல் வெள்ளிக்கல், தங்க வெள்ளியால் அந்த மாளிகை கட்டப்பட்டு கஸ்தூரியால் பிளாஸ்டர் பண்ணப்படும். இப்படியான மாளிகைகளை அல்லாஹு தஆலா அவர்களுக்கு கொடுக்கிறான். இன்னும் வித்தியாசமான சில அமைப்புகள் எப்படி என்றால், ஒரு முத்தை எடுத்து அந்த முத்தை கொடைந்து அதனை ஒரு மாளிகையாக அல்லாஹ் ஆக்குவான். அப்படி ஆக்கும் போது அந்த முத்துக்குள் அவர்கள் வாழ்ந்து கொண்டிருப்பார்கள். நடந்தால் நடந்து கொண்டே போகலாம். இந்த மாளிகையின் அமைப்பு உள்ளே இருந்து பார்த்தால் வெளியே உள்ளவைகள் எல்லாம் தெரியும். ஆனால் வெளியே இருந்து பார்த்தால் உள்ளே உள்ளவை தெரிய மாட்டாது.